பழனியில் மரம் விழுந்து பொறியாளர் பலியான சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பழனி ஆயக்குடி பன்னிரெண்டாவது வார்டைச் சேர்ந்தவர் ஹரிஹரசுதன். இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் தனியார் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தில் மேனேஜராக பணிபுரிந்து வருகிறார். சம்பவமான நேற்றிரவு பணி முடிந்து தமது இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது தனியார் திருமண மண்டபம் அருகே வரும்பொழுது சாலையில் நின்று கொண்டிருந்த காய்ந்த வாகை மரம் திடீரென கீழே விழுந்தது. இதில் ஹரிஹரசுதன் இருசக்கர வாகனத்தின் மீது விழுந்ததால் மண்டையில் பலத்த காயங்களுடன் அருகில் இருந்தவர்கள் ஹரிஹரசுதனை அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். இந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட ஹரிஹரசுதன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவத்தால் அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் ஹரிஹரசுதன் உயிருக்கு நகராட்சி ஆணையர் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் நகராட்சி சார்பில் உயிரிழந்த இழந்த குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். விரைந்து வந்த காவல்துறை பாதிக்கப்பட்டோரை அழைத்து பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த நிலையில் சாலை மறியலை அப்பகுதி மக்கள் விலக்கிக் கொண்டார்கள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள kolathurnanban சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.